தாம். பணம், பதவி, செல்வாக்கு, துணிச்சல் இருந்தால் போதும், எதையும் சாதித்து விடலாம். சிறிய தர்மத்திற்கும் பெரிய விளம்பரம். அரிய தர்மங்கள் புரிவோரின் பெயர் கூட வெளியே வருவதில்லை. கல்வி, வேலை, அன்றாட தேவைகள் என்று அல்லல் படும் ஏழை எளிய நடுத்தர மக்களின் அவல நிலை, எங்கும் தலைவிரித்தாடும் வன்முறை என்றெல்லாம் நாம் அங்கலாய்க்கிறோம். இதே கவலையை நைமிசாரண்யத்தில் வேள்வி நடத்த கூடியிருந்த முனிவர் பெருமக்கள் அன்றே தெரியப்படுத்தினர். இனி கலியுகம் பிறக்கப் போகிறதே, அதில் வரப்போகும் இடர்களை களைந்து கொள்ள எதுதான் வழி என்று அம்முனிவர்கள் வியாசரை கேட்டனர். கருணைமிக்க வியாசர் கந்தஸ்ய கீர்த்தி அதுலாம் கலிகல்மஷ நாசினீம் என்று கூறுகிறார். அதாவது கந்தனின் புகழ் ஒன்றுதான் கலியுக கொடுமைகளை களைய வல்லது என்றார். கந்தஸ்ய கீர்த்தி என்பது சிந்திப்பதற்குரியதாக உள்ளது. கலியுகத்தில் முருகன் கண்கண்ட தெய்வமாக விளங்குவான். ஆனால் அவன் நேரில் போர்க்களம் புகுந்து பகையை அழிக்க தேவையில்லை. அவனுடைய புகழே கலியின் கொடுமைகளை அழிக்கும். அருணகிரிநாதரும் அதனை நன்கு உணர்ந்து திருப்புகழ் என்ற முருகன் புகழ்பாட்டை பாடி அருளினார். கந்தனின் புகழை பாடி கலியின் கொடுமைகளில் இருந்து விடுபட நமக்கு கிடைத்த மற்றொரு எளிய நூலே சுவாமிமலை நவரத்தின மாலை. அதனை ஓதி கலியை வெல்வோம். திருமணக் கோலம் கொண்டு திருப்பரங்குன்றில் உறைபவனாக சுவாமிநாதனை அழைக்கும் இப்பாடலை பாராயணம் செய்திட தடைப்பட்ட திருமணங்களும் விரைவில் நிறைவேறும்.